அனைவருக்கும் வணக்கம். Sri j tamil mozhi channel உங்களை வரவேற்கின்றது. இன்று நாட்டுப்புறவியலை பற்றி பார்க்கலாம். பாட்டிடை கலந்து பொருளாவாகி பாட்டின் இயல் பண்ணத்து இயல்பே என்று குறிப்பிடும் நூல் தொல்காப்பியம். ஆசிரியர் தொல்காப்பியர். பண்ணத்து என்ற சொல்லுக்கு டேஷ் என்று பொருள். பண்ணை விரும்புவது. நாடோடி இலக்கியம். ஆசிரியர் கி. வா. ஜெகந்நாதன். நாட்டுப்புற பாடல்கள் ஒரு திறனாய்வு. ஆசிரியர் ஆறு அழகப்பன். தமிழில் முதன் முதலில் தாலாட்டு பாடியவர் பெரியாழ்வார். தாய்மை உலகிற்கு வழங்கிய முதல் இலக்கிய பரிசு தாலாட்டு என்றவர் தமிழண்ணல். குழந்தை பாடல்களுக்கு பதவுரை, நயவுரை என்று சொல்லிக் கொண்டிருக்க முடியாது என்றவர் ஆறு அழகப்பன். தாலாட்டுவதை டேஷ் என்று வழங்குவர். சீராட்டுதல். தாலாட்டு பிரபந்த நிலையை அடைந்தது 15ஆம் நூற்றாண்டு. தாலாட்டு பாடலுக்கு டேஷ் இல்லை, அடி வரையறை இல்லை. நன்றி.